இசையில இளையராஜாவும் பாடல் வரிகளில் வைரமுத்து, வாலி அப்படின்னு பெரிய கலைஞர்களும் வெற்றி நடை போட்ட காலத்துல இவரே இசையமைச்சு இவரே பாடல் எழுதி ஹிட்டு கொடுத்தாரு. இவரோட பாடல் வரிகளை பல பேருக்கு மறக்க முடியாது. குறிப்பா நூலும் இல்லை வாளும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவையில்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா அப்படிங்கிற பாடலில் பட்டம் விட நூலும் அதை பறக்க விட வாளும் பட்டத்துக்கு எவ்வளவு முக்கியமோ அது போலதான் நம்ம வாழ்க்கையில உறவும் உரியவளும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு. டி ராஜேந்தர் அப்படின்னாலே சோக பாடலுக்கு தான் ஃபேமஸ். அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, வைகை கரை காற்றே நில்லு, அட பொன்னான மனசே பூவான மனசே,
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை நீ.
இப்படி பல பாடல்கள் வழியா மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் தான் டி ராஜேந்தர். ஒரு நாள் டி ஆர் அவங்க கல்லூரி நண்பர்கள் கிட்ட சினிமாவுல எல்லா வேலையும் நானே பார்த்து ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க நண்பர்கள் சிரிச்சுக்கிட்டே அப்படி ஒரு படம் யாராலையுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே கட் பண்ணா இப்படி ஒரு டைட்டில் கார்டை போட்டு ஒரு மனுஷன் இவ்வளவும் பண்ண முடியுமா அப்படின்னு பிரமிக்க வச்சவர் தான் டி ராஜேந்தர். ரஜினி கமல் படங்கள் வெளிவந்தா நம்ம படம் வசூலாகாது அப்படின்னு மற்ற நடிகர்கள் எல்லாம் பயந்த காலகட்டத்தை மாத்தி டி ராஜேந்தர் படம் வெளிவந்தா ரஜினி கமல் படம் வசூலாகாது அப்படின்னு வரலாற்றை திருப்புனவர் இந்த மகா கலைஞர். ஆனா சினிமாவுல பல பங்களிப்புகளும் உழைப்புகளும் கொடுத்தும் டி ராஜேந்தருக்கு மக்கள் மத்தியில சரியான அங்கீகாரமும் எந்த ஒரு பெரிய விருதும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு பெரிய கலைஞனை மக்கள் கொண்டாடலைனாலும் பரவாயில்ல, இவரை சமூக வலைதளத்துல கேலி செய்யாம இருந்தாலே அதுவே மக்கள் இவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மதிப்பா இருக்கும்.